இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு த்ரீ ஃபேஸ் மோட்டருக்கு D O L starter வச்சு எப்படி ஒயரிங் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக பார்க்குறது பவர் ஒயரிங். பவர் ஒயரிங்னு என்னென்னா, ஒரு த்ரீ ஃபேஸ் சப்ளையை எப்படி மோட்டருக்கு கொண்டு போகிறோம். ஒரு த்ரீ ஃபேஸ் சப்ளையை எம்சிபியில் கொடுக்குறோம். எம்சிபியிலேருந்து காண்டாக்டர், காண்டாக்டரோட அவுட்புட்லேருந்து எடுத்து மோட்டர் மோட்டர் கொடுக்குறோம். இப்போ இப்போ ஓவர்லோட் ஆச்சு மோட்ரு அப்படின்னா ஆஃப் ஆகணும். அதுக்காக ஒரு ஓவர்லோட் ரிலேவை இந்த பவர் ஒயரிங்கில் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். எங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்? காண்டாக்டரில் ஓவர்லோட் ரிலேவை காண்டாக்டரோட அவுட்புட்டில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்போ மோட்டருக்கு எதுலேருந்து ஒயர் எடுக்கணும்? ஓவர்லோட் ரிலேவிலேருந்து எடுக்கணும். இப்போ கான் காண்டாக்டருக்கு வர இன்புட் சப்ளை தான் காண்டாக்டர் ஆன் ஆகி ஓவர்லோட் ரிலேக்கு போயிட்டு ஓவர்லோட் ரிலேலேருந்து நமக்கு அவுட்புட் வந்து மோட்டருக்கு வரும். அப்படி வரும்போது அந்த மோட்ரு ஓவர்லோட் ஆகுது அப்படின்னா அந்த ஓவர்லோட் ரிலே ட்ரிப் ஆகிடும். அது ட்ரிப் ஆகும்போது மோட்ரு வந்து ஓடாது. ஃபஸ்ட்டாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஓவர்லோடுனா என்ன, ஓவர்லோடு எதனால ஆகுது, அதுவே ஒரு தனி டாபிக். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தது தான் பவர் ஒயரிங். அடுத்த வீடியோவில் நம்ம கண்ட்ரோல் ஒயரிங்னு என்னென்னு பார்க்கலாம். அதுக்கடுத்த வீடியோவில் இந்த ஓவர்லோட்னா என்ன, ஓவர்லோட் ரிலே மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுமா, வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா, அதை பற்றியெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.